வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும் வேடிக்கை எல்லாம் வெளியில வர வேட்டையில் கூட உயிரோடு இருக்கிற தான் வேட்டையாடும் அதுலயும் பெரும்பாலும் தண்டையை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும் ஜெயிக்கும் எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது தொட்டா விடாது காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை பவுண்டியை தானே வகுக்கும் அப்படியே அந்த தன்னோட கண்ட்ரோல வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் Anja ma ala chuma getta. Tania, when the afternoon bird comes down again, yet who is dreaming that no yes, a lion is always a lion. There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion, and even. கிங் ஆஃப் ஜங்கில் இட் இஸ் நாட் ஓன்லி டிஸ்கிரிப்ஷன் பட் ஆல்சோ கிளியர் டிக்ளரேஷன் சிங்கத்தை பத்தி பேசிட்டு நம்ம சிங்க குட்டிகளையும் சிங்க பெண்களையும் பத்தி நம்ம பேசாமல் இருக்க முடியுமா வர முடியாத சூழல்ல வீட்டில் இருந்துகிட்டே நம்மளுடைய மாநாட்டில் நேரலை வாயிலாக கலந்துகிட்டு என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் நண்பர்கள் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் வீரம் விளையும் மா மதுரை மண்ணை வணங்குகிறேன் இந்த மதுரை நாளே உடனே ஞாபகத்துக்கு வரது சீரி பாஞ்சி துள்ளி குதிக்கிற யாருக்கும் அடங்காத காலைகள் விளையாட